வாசிப்பை நேசிப்போம். ஆண்டுவிழா ரெண்டாயிரத்து இருபத்து மூன்று. துறைசார் நூல்கள் பொருளாதாரம் தலைப்பில் பதிவு எழுதியவர் Chitra Raj, வாசிப்பவர் பானுரேகா. புத்தகம் Poverty in India, ஆசிரியர் K R Gupta, publisher Atlantic. இருப்பதிலேயே கடுமையான, அதே நேரம் இதுதான் என வரைமுறையே இறுதியிட முடியாத ஒன்று உண்டென்றால் வறுமை என்றால் என்ன? அதை எப்படி அளவிடுவது? இந்திய மக்களில் எத்தனை பேர் ஏழைகள்? அவர்கள் யார் யார்? எங்கே வசிக்கின்றார்கள்? இதற்கான காரணம் என்ன? இதை எப்படி போக்குவது? அதற்கான திட்டங்கள் என்ன என்பது போன்ற பற்பல பொருளாதார கேள்விகளுக்கான பதில்களே இந்த நூல். கேள்விகளை முன்னெடுத்து செல்வது மிகச் சுலபம். ஆனால் தெளிவான பதில்களை காணுவதில் பல நடைமுறை சிக்கல்கள், சவால்கள் உள்ளன. உதாரணமாக, அன்று உணவின்மை வறுமையாக கருதப்பட்டது. இன்றைக்கு அதை மட்டும் வைத்து வறுமையினை மதிப்பிட முடியாது. கல்வியின்மை, உடை மற்றும் உறைவிடமின்மை, வேலைவாய்ப்பின்மை, சுகாதாரமின்மை, சமூக ஏற்றத்தாழ்வுகள், போதிய வருமானமின்மை, போதிய சத்துணவின்மை, கைவிடப்பட்ட ஆதரவற்ற நிலை என வறுமைக்கு பல்வேறு பரிமாணங்கள் உள்ளன. இந்த பரிமாணங்கள் இடத்துக்கு இடமும் ஒவ்வொரு காலத்துக்கும் மாறிக்கொண்டும் வருகின்றன என்பதுதான் உண்மை. வறுமையினை ஒருவர் கண்கூடாக பார்க்க உணர முடியும். அது பற்றி பேச அலச முடியும். ஆனால் அதை வரையறுப்பதிலும் அளவிடுவதிலும் கணக்கிடுவதிலும் தான் பெரும் சவால்களும் சர்ச்சைகளும் தொடர்கின்றன. வறுமையும் இல்லாமையும் பரவலாக பெருகி வருவது உண்மையிலேயே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சமூக அவலம். அதுவும் குறிப்பாக அதை தவிர்க்க முடிந்த சமூகங்களிலும் இப்படி வறுமையும் இல்லாமையும் பெருகி வருவது எல்லாவற்றிலும் மிக மோசம் என்கிறார் மஜீத் ரானேமா. மூன்று விதமான ஏழ்மைகளை சுட்டிக்காட்டுகிறது இந்த நூல். சுயமாக தேர்ந்தெடுக்கப்படும் ஏழ்மை என்பது அடிப்படையில் எளிமையான வாழ்க்கை. ஏழ்மை என்பது ஓர் எதிர்மறையான நிலை, குறைகளும் இல்லாமையும் நிறைந்தது. ஆனால் எளிமை, சிக்கனம், பிறரிடம் மரியாதை என்ற ஒழுங்குமுறைகளின் அடிப்படையில் அமைந்த சுதந்திரமான தெளிவான வாழ்க்கை நிலையாக ஏழ்மை பண்டைய கலாச்சாரங்கள் எல்லாவற்றிலும் இருந்தது. இந்த வாழ்க்கை நிலைதான் பல பண்பாட்டாளர்களையும் உருவாக்கி இருக்கிறது. ஒற்றுமையாக கூடி வாழ்பவர்களின் ஏழ்மை என்பது உலகை பற்றிய மத ஆன்மீக ரீதியிலான பார்வையை சார்ந்தது. ஒரு சமூகத்தை சேர்ந்தவர்கள் தங்களுக்கிடையேயும் தங்களை சுற்றியுள்ள இயற்கை சூழலுடனும் தாங்கள் கொண்டுள்ள உறவுகளினால் உருவான செல்வங்களை சார்ந்தது இந்த வாழ்க்கை. இந்த செல்வங்களை அவர்கள் பகிர்ந்து கொள்வார்கள். தேவைக்கு மேல் எதையும் விரும்பாத அவர்களுடைய உலகத்தில் பற்றாக்குறைக்கு இடம் இருக்காது. தங்களால் உற்பத்தி செய்ய முடிந்தவற்றை வைத்துக் கொண்டுதான் அவர்களுடைய தேவையும் நிர்ணயிக்கப்படுகிறது. நவீன ஏழ்மை என்பது பௌதீக சொத்துகள் மட்டுமே செல்வத்தின் ஊற்றுக்கண் என்று கருதி மனிதர்களின் முயற்சிகள் எல்லாம் அதை நோக்கியே இருக்கக்கூடிய சமூகம் உருவாக்கும் ஏழ்மை.
Today's materialistic life. ஒரு மனிதனின் வாழ்க்கையில் அவனுக்கு இயற்கையாக ஏற்கனவே இருக்கும் வறுமை நிலை வேறு, வெளியுலகம் ஆசை காட்டுவதால் உண்டாகும் வறுமை வேறு. அவனுடைய உள் உலகுக்கும் வெளி உலகுக்கும் இடையேயுள்ள உறவுகளின் அடிப்படையில்தான் ஏழ்மையின் வரலாறே உருவாகிறது. ஆனால் உண்மையில் தனிமனிதன் ஒருவனின் உள் உலகம்தான் அவன் உணரும் ஏழ்மையையோ செல்வத்தையோ நிர்ணயிக்கிறது. அவசியம் எது, மிகை எது என்பதை தீர்மானிக்க வேண்டியது அவனுடைய உள் உலகம். தேவையையும் குறையையும் நிறையையும் நிறைவையும் அதுதான் வரையறுக்கிறது. இந்தியாவில் வறுமை கணிசமான அளவு குறைந்திருப்பதை உலக வங்கி சுட்டிக்காட்டுகிறது. இதே காலகட்டத்தில் இந்தியாவில் வறுமை கோட்டுக்கு கீழே உள்ளவர்களின் சதவீதம் நாற்பத்தி ஐந்திலிருந்து இருபத்தி ஐந்து சதவீதமாக குறைந்திருக்கிறது. எனினும் இந்தியாவின் வளர்ச்சி அப்படி ஒன்றும் அனைத்து தரப்பினரையும் உள்ளடக்கியதாக இல்லை என்றும் சுட்டிக்காட்டுகிறது. நம் நாட்டில் நான்கில் ஒரு பங்கு மக்கள் வறுமையில் வாடுகின்றனர் என்பது நெஞ்சு பதைபதைக்க வைக்கும் செய்தியாகும். இரண்டாயிரமாவது ஆண்டில் கொண்டு வரப்பட்ட மில்லினியம் மேம்பாட்டு இலக்கு இன்னமும் எட்டப்படவில்லை என வருத்தம் கொள்கிறார். தரிசு நிலம் அதிகமாக உள்ள பகுதிகளில் வசிப்பவர்கள், தகவல் தொடர்பு வசதியற்ற போக்குவரத்து வசதி இல்லாத பகுதிகள் மற்றும் மாறுபட்ட தட்ப வெப்பநிலை நிலவும் பகுதிகளில் வசிப்பவர்கள், சுரங்கங்களை சுற்றி வசிக்கும் பகுதிகள், விவசாயத்தை பெரிதும் நம்பியுள்ள பஞ்சாப், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம் ஆகிய மாநிலங்களில் கூட விவசாய தொழிலாளர்கள், காடுகள், மலைகள், பனி படர்ந்த பகுதிகளை ஒட்டியுள்ள பகுதிகளில் வாழும் மக்கள், புவியியல் ரீதியாக தனிமைப்படுத்தப்பட்ட மகு பகுதிகளில் வாழும் மக்களும் பின்தங்கிய பகுதிகளில் வாழும் மக்கள் போன்றோர் வறுமையில் சிக்கியுள்ளதாக வேதனையுடன் குறிப்பிடுகிறார். இத்தனைக்கும் மேல் தேவையான அளவு தொழில் முன்னேற்றம் அல்லது அதனை குறித்த விழிப்புணர்வோ இன்னும் ஏற்படவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை என்கிறார். நம் போக்கில் ஒரு உதாரணத்துடன் முடித்துக் கொள்வோம். ஒரு உணவகம், அங்கு ஒரு சமையல் வல்லுனர். அவரால் ஒரு மணி நேரத்தில் முப்பது தோசைகள் சுட முடிகிறது. கூட்டம் சேர்கிறது. தோசைக்காக காத்திருக்கும் நேரம் அதிகரிக்கிறது. கூடிய கூட்டம் மெல்ல கரைகிறது. உரிமையாளர் கவனிக்கிறார். மற்றும் ஒரு சமையல் வல்லுநரை சேர்க்கிறார். இப்பொழுது மணிக்கு எத்தனை தோசைகள் சுட முடியும்? கணக்கு சரிதான். மீண்டும் ஓரோன் ஒன்று என ஆரம்பம். மீண்டும் இன்னொரு வல்லுநர் சேர்க்கப்படுகிறார். இப்பொழுது எத்தனை தோசைகள் சுடப்பட வேண்டும்? உங்கள் விடை இப்போதும் சரியே. ஆனால் நடந்தது என்ன? எழுபத்தைந்து தான் சுட முடிந்தது. காரணம் என்ன? ஊகிக்க முடிகிறதா? எக்ஸாக்ட்லி. உரிமையாளர் மற்றும் ஒரு தோசைக்கல் வாங்கி வைக்கவில்லை. புதிதாக சந்தையில் நுழைந்த டெஃப்லான் தவா போன்றவற்றை அறியவில்லை.
எத்தனை வேகமாக எண்ணெய் குறைவாக சமைக்கலாம் என்பதை அறியவில்லை. எத்தனை இல்லைகள், அதனால் வரும் தொல்லைகள். கலாம் ஐயா அவர்கள் ஒருமுறை லேப் வாயிற்காப்போரிடம் உள்ளே எதனை பற்றிய ஆராய்ச்சி நடக்கிறது தெரியுமா என கேட்டுள்ளார். அதற்குரிய விடை வாயிற்காப்பாளருக்கு தெரியவில்லை. நம் வாயிலில் இருப்பவருக்கே இங்கு நடைபெறும் விடயங்கள் தெரியவில்லை என்றால் கடைக்கோடி இந்தியர் எப்படி அறிவார் என சக ஊழியர்களிடம் வேதனைப்பட்டுள்ளார். இன்னமும் நாம் Poverty in India என பேசிக்கொண்டுதான் இருக்கிறோம் என்பதே கவலைக்குரிய விடம்தான் விஷயம்தான். நன்றி.